ஆமாம், இது இருபது தான் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ஒன்றரை முடிஞ்சிருக்குது.
அதே ஒரு ரேட்டுக்கு அனுசரித்து வாங்கி தரலாம்.
ஆ, அது வாங்கலாம் தான் அப்புறம் சொன்னால் நம்ம நெருக்கி பிடிச்சிக்கலாம்.
நாலரை ஏக்கரா ஒரு சர்வீஸில் இருக்குது, கூட்டு சர்வீஸ் அது.
ஆமாம், கூட்டு சர்வீஸ் தான்.
ஆனால் வந்து அவங்க கிழக்கு வாங்கினவங்க வேணான்ட்டு இவங்க மட்டும் யூஸ் பண்ணுறாங்க இப்போ.
இப்போதைக்கு சர்வீஸில் வந்து எடுத்துக்குவாங்க,
ஜெயமங்கலம் டு பெரியகுளம் ரோடு இது.
கிணறு கூட அந்த பக்கம் எடுத்துவாங்க.
ஏவாடிப்பட்டி வழியாக வடுகப்பட்டி வந்து ஜெயமங்கலம் பக்கம் வருவாங்க, தேனி மாவட்டம்.
கிணறு இந்த பக்கம் இருக்கோம்ல.
நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் ரோடு பேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறவங்க, ஒரு ஸ்கூல் கட்டுறவங்களுக்கு இது ஆகும். ஏன்ப்பா நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் ரோடு பேஸ் ஒரு ஐநூறு அடி வருமா?
ஆ, ஒரு ஐநூறு அடிக்கு வரும்ல இந்த.
ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் பொம்மிநாயக்கன்பட்டி கிராமம், ஜெயமங்கலம் பிட்டு டூ இந்த கிராமம் பொம்மிநாயக்கன்பட்டி பஞ்சாயத்து கட்டுப்பட்டது. நாலு ஏக்கரு ஐம்பது சென்டு, ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. அப்படி தானே?
ஆமாம்,
ஆ. இடம் ஒரு கிணறு இருக்கா?
கிணறு இருக்கா?
கிணறு ஒன்று, சர்வீஸ் ஒன்று இருக்குது. அது வந்து கூட்டு, அப்படித்தானே?
ஆமாம்,
அது ஆனால் வா இதோட சரிபாகத்தை வாங்கினவங்க வேணான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க.
வேணாம்டெல்லாம் போகல, சர்வீஸில் கூப்பிட்ருக்கேன்.
சர்வீஸில் மட்டும் கூட்டு இருக்குது, கிணத்துல பாகத்துலேயும் கூட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மீதி நாலரை ஏக்கர் முழு நிலமாக இருக்குது.
ம்
வேணுங்கிறவங்க இந்த இடத்த வச்சுக்கிறலாம்.
ஆமாம், இந்தாக்கு பாருங்க.
இந்த கிணறு வீடு செட்டாக, அந்த வீடு செட்டு, அந்த சர்வீஸு வீடு செட்டில் அந்த இருக்குல்ல கிணறு பக்கத்தில் போகிற தென்னந்தோப்பு.
ஆமாம், வந்துருச்சுல
ஆமாம், பூரா தோப்பு இதாக இருக்குது பூரா.
வந்துருச்சுல இடம்.
ஆ, அவ்வளோதான். அந்த அதான அதான முக்கு.
இப்போ மேற்கு அங்கே போனேன்.
வாங்க, ஃபைனல் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. ஃபைனல் தான் அது. ரோடு பேஸே கிட்டத்தட்ட ஐநூறு அடிக்கு நெருக்கி வருது.
இந்த பக்கமும் ரோடு.
ம் இடத்தோட மேற்கு திசையில் ஒரு பாதை ரோடு வருது.
ஆ, ரோடு இருக்குது.
ம் வடக்கு பார்த்த சொத்து இது.
ஆமாம் அதுதான்.
வடக்கு பார்த்த பூமி, நூறு அடி தார் ரோடு இது.
ஆமாம்.
இந்த இடம் நூறு அடி ரோடு, இப்போ நாற்பது அடி தார் ரோடு இருக்குது. நூறு அடி அகலத்தில் இது போகிறது வாடிப்பட்டி வரையும் போகுது.
ம்
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கண்ணாவட்டி போயிடும். பெரிய குளத்தை வந்து எட்டு கிலோமீட்ரு, நான்கு வழிச்சாலை ஆறு கிலோமீட்ரு, வடுகுவெட்டி பக்கம் நான்கு வழிச்சாலை தேவதானப்பட்டியிலேருந்து வரலாம் இடத்துக்கு.
ஆமாம். ஆ,
இதான் லேண்டு. வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தி ஏழுக்கு கூப்பிடுங்க. ஸ்ரீ ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து இதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். தேனி மாவட்ட ப்ராப்பர்ட்டி. தண்ணி பிரச்சனையெல்லாம் இருக்காது. தரிசு நிலமாக இருக்குது. இப்போ இந்த நாலரை ஏக்கருமே ஒரு குடும்ப சொத்து தான். எல்லோரும் கையெழுத்து போட்டு நல்ல முறையில் கொடுத்துருவாங்க. ஒரு
இந்த இந்த அளவுண்ணே பார்த்துக்கண்ணே.
இதுவரையும் நம்ம தரிசு.
ஆமாம், அது இந்த ஒரு விளையாட்டுக்கு அடுத்து ரோடு.
ஆமாம், இந்த தரிசு ஆறுது. இந்த பெரிய
இது ஊர் தரிசு வந்து இது துணுக்குட்டிக்காரன் அந்த சேர்ந்தது.
நம்மளுக்கு பொலி இது தான்.
நம்மளுக்கு பொலி இதுதான். இப்படி நேராக போயிடும்.
அந்த வேப்பங்குட்டி வரிய
ஆ, அந்த அந்த வேப்பங்குட்டி அங்கே இருக்கு பாருங்க. இது இல்லை.
அதான் தான் பெரிய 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 கூட.
ஆ, அந்த அது வரப்பு
அதான் ஆமாம் ஆமாம், நல்ல சதுரமாக இருக்குல்ல.
நல்ல சதுரம்.
வணக்கம். சரி வாங்க போ.
இதை காட்டுங்க. ஒன்றே தான் எனக்கு இதை அறிமுகப்படுத்திருக்கா அப்படியே.